அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் முருங்கைப்பூ சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முருங்கை அப்படிங்கிறதும் அதனுடைய காய்களும் கீரைகளும் தான் நமக்கு ஞாபகம் வரும். அதில் மருத்துவ குணங்கள் இருப்பதாக கேள்விப்பட்டு நிறைய நம்ம விதவிதமாக சமைச்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் முருங்கை பூவில் இருக்கிற சத்துக்களும் ஏராளமான நன்மைகளை நமக்கு அள்ளி கொடுக்குது. என்னதான் வீட்டு தோட்டத்துலேயோ கொல்லைப்புறத்துலேயோ முருங்கை மரம் இருந்தால் கூட அதோட பூவை எடுத்து சமைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அதில் இருக்கிற நன்மைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நிறைய நம்ம சாப்பிடுவோம். முருங்கைப்பூவை எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைய காலகட்டத்தில் அவசர அவசரமாக கிளம்பி நம்ம வந்து ஆஃபீஸ்க்கோ காலேஜுக்கோ ஸ்கூலோ போகிறோம். அப்போ நம்மளால் சாப்பிட முடியறதில்ல. இதனால் நம்மளுடைய நரம்புகள் வந்து வலு இழந்து காணப்படுது. மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் நமக்கு ஏற்படுது. அதிக வேலை பளு, மன அழுத்தம் காரணமாக நரம்புகள் வந்து செயலிழந்து போகுது. இந்த மாதிரி காலகட்டத்தில் வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்லாம். அப்படி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய நரம்புகள் வந்து வலுப்பெறும், வந்து வலிமை பெறும். அரைக்கீரையோட அரை பங்கு அரைக்கீரை நம்ம சமைக்கும் பொழுது அதில் பாதி பங்கு முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம கடைஞ்சி நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு நல்ல ஆரோக்கியமான உடல் வலு கிடைக்கும். பெண்களுக்கு அடிக்கடி உடல் உஷ்ணம் ஆகிடுது இல்லையா? இந்த மாதிரி உடல் சூடு ஆகிற காலகட்டத்தில் இதை கஷாயம் செஞ்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடல் சூடு தணிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளமில் ஓவர் ப்ளீடிங் போகிறது, அதே மாதிரி அனிமிக்காக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை வந்து முருங்கை பூவை கஷாயம் மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்புலேருந்து விலகலாம். சர்க்கரையுடைய அளவு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும்.